ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எப்படிலாம் வந்து செயல்படணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறீங்க. பொதுவாக எல்லாருக்குமே அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். அதை தாண்டி ஒவ்வொரு நாளுமே எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கக்கூடிய பழக்கமும் ஒரு சிலருக்கு இருக்குது. இது இல்லாமல் மாதம் மாதம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கக்கூடிய பழக்கமும் இருக்குது. உங்களுக்கு தினசரி ராசி பலன் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த நவம்பர் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் மட்டும்தான். இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் லக்கணத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். அப்படி ஒருவேளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலில் ஸ்க்ரீனில் ப்ளே ஆகக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பொது பலன்கள் அப்படிங்கும் பொழுது ஒரு 10% வந்து சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மிச்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் ஏற்படுதோ அதுக்கு முக்கிய காரணமானது அந்த மாத கிரகங்கள் தான். இந்த மாத கிரகங்கள்லேயே கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த சூரிய பகவான் தான் எல்லாத்தையும் வந்து வழிநடத்தக்கூடியவர். சூரியன் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் எல்லா ராசிக்குமே இருக்கும். அதில் கும்பராசினியர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரு கலவையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும், நடக்காமலும் போகலாம். 50% நல்லா இருக்குது அப்படின்னா 50% வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தவறுதலாக போய் முடியலாம். அதனால் இந்த காலகட்டங்களில் பெருசாக நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க. முடிவுகள் வந்து கலவையாகவும் இருக்கலாம், சராசரியாகவும் இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் உங்களுக்கு சராசரியை விட கொஞ்சம் குறைவாக கூட இருக்கும். அப்போ தான் வந்து நீங்கள் தடுமாறக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஏன்னா நவம்பர் 16 வரைக்குமே உங்களுடைய அதிர்ஷ்ட வீட்டில் சூரிய கிரகத்தினுடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சூரிய பகவான்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்க முடியாது. சூரியன் உங்களுக்கு ஃபேவரபுளாக கிடையாது. அதை தாண்டி நவம்பர் 16க்கு அப்புறமா சூரியன் உங்களுக்கு கர்மஸ்தானத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ கர்மஸ்தானத்தில் சூரியன் செவ்வாயோட வந்து இணைந்திருக்காரு. அதாவது செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக வந்து தரும். மாதத்தினுடைய முற்பாதி சூரியன் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாலுமே கூட மாதத்தினுடைய பிற்பாதியில் சூரியனால் உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக தர முடியும். அதனால் நீங்கள் சூரிய பகவான்கிட்ட எதிர்பார்க்கலாம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா. அது முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு நிலையான ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கும். ஸோ மைண்டு வந்து அந்த அளவுக்கு வந்து ரிலாக்ஸாகவும் இருக்காது. இதை செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் 16ஆம் தேதிக்கு அப்புறமா ஒரு முடிவு எடுத்துடுவீங்க, செய்யலானா செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு நீங்கள் வர முடியும். செவ்வாயினுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ராசியில் 10வது வீட்டில் இருக்க போகுது. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு செவ்வாயில இருந்து சராசரியான முடிவுகளை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவானும் உங்களுக்கு முழுமையாக எல்லாத்தையும் செய்வார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து செவ்வாய்கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம். ஒரு சில சந்தர்ப்பங்களில் செவ்வாய் சராசரியை விட உங்களுக்கு சிறந்த பலன்களையும் கொடுப்பார். அதாவது செவ்வாய்கிட்ட பொதுவாக நீங்கள் சராசரியாக எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் செவ்வாயும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுப்பாரு. அதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு செவ்வாயால் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. அதனால் அதை வந்து பயப்படாதீங்க. உங்களுக்கு சராசரியான விஷயத்தை கொடுக்கலாம், இல்லைன்னா அதை விட நல்லாவே வந்து கொடுப்பாரு. இந்த காலகட்டத்தில் நவம்பர் 23ஆம் தேதி வரைக்குமே புதனுடைய பயிற்சி உங்களுக்கு 10வது வீட்டில் தான் இருக்க போகுது. ஸோ செவ்வாயை அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக தருவார். அதனால் நீங்கள் புதன் பகவான்ட்டையும் பெருசாக வந்து எதிர்பார்க்கலாம். புதன் பார்த்தீங்கன்னா நவம்பர் 23க்கு அப்புறமா வேறு இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஸோ அது வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது செய்வார். இவர் நவம்பர் 23க்கு அப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலத்தை வந்து கொடுக்க மாட்டார். ஸோ அதனால் இந்த நேரத்தில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருந்துக்கணுங்க. அதாவது ஒரு குரு வந்து 6வது வீட்டில் இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையவே கிடையாது. குரு கும்பராசினிகளை பொறுத்த வரைக்கும் 6ல் இருக்கிறது நல்லதில்லை. ஆனாலும் லாபம் மற்றும் செல்வத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் இல்லையா, அதனால் ஒரு சில சமயத்தில் அவரும் உங்களுக்கு நல்லதை வந்து செய்யலாம். ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடம்தான் வந்து சரியில்லை. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லது கொடுப்பாரு. ஸோ வியாழன்ட்ட இருந்தும் நீங்கள் சராசரியான முடிவுகளை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். அடுத்ததான் இந்த மாதத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி நவம்பர் 2ல் 8வது வீட்டில் இருக்க போகிறாரு. 2க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் அதிர்ஷ்ட வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு கர்மஸ்தானத்துக்கு அவர் மாறுறாரு. கர்மஸ்தானத்துக்கு மாறும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் வந்து பெரும்பாலும் சாதகமான பலன்களை தான் தர இருக்கிறாரு. ஸோ சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் முக்கால்வாசி நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை வந்து கொடுப்பாரு. சுக்கிரன் அடுத்து பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு. எளிதாக வந்து பொருந்தக்கூடிய தன்மையை ஒருவர் யாருமே வந்து எதிர்பார்க்கவே கூடாது. கும்பராசினிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவான்கிட்ட எதையும் எதிர்பார்க்காதீங்க. அதே போல தான் உங்களுக்கு ராகு கேதுவும். ராகு கேதுக்கிட்ட இருந்தும் நீங்கள் பெருசாக எதையும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு அனுகூலத்தை வந்து அவர்கிட்டயும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. முடிவுகள் பார்த்தீங்கன்னா சராசரி மட்டத்தில் தான் இருக்கும், பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு சில சமயங்களில் சராசரியை விட கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாமே தவிர பெருசாக உங்களுக்கு நல்லது நடந்துடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா முன்னாடியை விட பின்னாடி உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் 15 நாட்களை விட பிற்பாதியில் வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த முதல் 15 நாட்கள்லையுமே நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அந்த நாட்களில் நீங்கள் இறைச்சி, மது மற்றும் ஆபாசம் இது போன்றவற்றை எல்லாத்துலேருந்து கொஞ்சம் தூரமாக இருந்துக்கோங்க. ஸோ இது மாதிரி விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இறை வழிபாட்டில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை முழுமையாக செலுத்தும் பொழுது கட்டாயமாக அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் அதை அப்போ வந்து பெருசாக வந்து கூட எதிர்பார்க்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த நவம்பர் மாதத்தில் முதல்ல வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத கும்பராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தாண்டியும் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் நடக்க இருக்குது. என்னதான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே கூட கண்டிப்பாக கும்பராசினியர்கள் எப்போதுமே நிதானத்தை வந்து கைவிடக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்திலும் நிதானம் முக்கியமானது. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் தொழில் செய்யக்கூடியவங்களாம் ஒரு நிலையான மாற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. தொழிலில், வணிகம், படிப்பில் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா ஒரு சில தடைகளுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். எதுவுமே உங்களுக்கு எளிமையாக வந்து கிடைச்சிடாது. உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றது காரணம் கிடையாது, கிடைக்கும். அது ரொம்ப தடைகளுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். கஷ்டப்பட வேண்டி இருக்கும். சின்ன விஷயமா தான் இருக்கும், இவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது நிறைய தடைகளை கொடுக்கும், நிறைய டென்ஷனை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கெல்லாம் தயாராகக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கவனம் கண்டிப்பாக வந்து திசை திரும்பும். ஸோ கும்பராசி நேயர்களே, நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய கவனம் திசை திரும்பிடுச்சு அப்படின்னா உங்களால் வந்து கான்சன்ட்ரேஷன் கொடுத்து படிக்க முடியாது, தேர்வு எழுத முடியாது, நல்ல மதிப்பெண் கிடைக்காது. ஆனால் அதே நேரத்தில் வேலையில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதாங்க, கவனக்குறைவு வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ கவனமாக இருங்க. இந்த கவனக்குறைவால் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளானது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துடும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையே வந்து பறி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. ஸோ இப்போ மேலதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை ரொம்ப கவனமாக கேட்டுட்டு செய்யுங்க. அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஒன்று செஞ்சுருப்பீங்க. ஸோ அதனால் அவங்க வந்து கோபமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெரிய இழப்புகளானது ஏற்படலாம். ஸோ நீங்கள் செஞ்ச சின்ன தவறு தான் அந்த நிர்வாகத்தையே வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் கவனமாக வந்து இருங்க. மூத்த குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உதவி உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அனுபவம் அதிகம் இல்லையா? அந்த அனுபவத்தின் மூலமாக அந்த அறிவை நீங்கள் பயன்படுத்தி ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக உங்களால் சமாளிக்கவும் முடியும். குடும்ப பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் அனுபவசாலிகளுடைய அறிவுரை உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது அவங்க மூலியமாக உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பலவும் பார்த்தீங்கன்னா தீர்வுக்கு வந்துடும். மாதத்தினுடைய பிற்பாதி முதல் பாதியை விட கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படின்றது முக்கியமானது. நிதானமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். அதாவது தொழிலில் நேர்மறையான முடிவுகளை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. வேலையில் மூத்தவங்க, இளைஞர்கள் இவங்கள்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா விரும்பிய பதவி, அதிக பொறுப்பு இப்படி எல்லாமே வந்து கிடைக்குங்க.
ஸோ வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான், புதுசாக வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக அடிஷ்னலாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வீங்க. ஸோ ஏற்கனவே நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கலாம். வேலைக்கு போயிட்டுருக்கக்கூடியவர்களுக்கு கூட இப்போல்லாம் வந்து பார்ட் டைம் வந்து வேலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் இருக்குது. ஸோ ஏதாவது சொந்தமாக தொழில் வந்து செய்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கும்பராசினியர்கள் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க புதிய வருமானத்திற்கான ஆதாரங்களை எல்லாம் வந்து சேகரிப்பீங்க. அதெல்லாம் வந்து இறங்கலாம். உங்களுடைய துணையோட அன்பு நல்லிணக்கம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு அவங்களுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டங்கள் நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஒரு தூர பயணங்கள் வந்து போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கான அமைப்பும் வந்து கும்பராசினியர்களுக்கு வந்து இந்த டைமில் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களோட இல்லறம் சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் கும்பராசினியர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஏன்னா ரொம்பவே எளிமையான முறையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் அதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கும் மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.